வாழ்க்கை என்றால் என்ன? வாழ்க்கை என்பது பிறப்பிலிருந்து இறப்பை நோக்கி செல்லும் பயணம். அதை ஒரு மலையேற்றம் போல கருதலாம். அதோட உச்சம் மத்தியம வயது. மத்தியம வயதுங்கன்னா நாம் பக்குவம் அடையும் வயதுன்னு சொல்லலாம். ஸோ அது உடல் அளவில் பக்குவம் அடைவது கிடையாது. மனதளவில் நாம் எப்போது பக்குவம் அடைகிறோமோ, எப்போது வாழ்க்கையை பற்றி மனிதர்களை பற்றிய புரிதல் நமக்கு தெளிவாக கிடைக்குதோ, அப்போதான் நாம் அந்த மத்தியம வயதை அடைகிறோம்னு சொல்லலாம். உளவியலின் கோணத்தில் இது 30லிருந்து 60-70 வயசு வரைக்கும் எப்போ வேணாலும் நிகழலாம். அது வாழ்க்கை குறித்த புரிதல் நமக்கு கூடும்போது, வாழ்க்கையை நன்றாக அறிந்து கொள்ளும்போது தான் நம்ம உண்மையில் அந்த மத்தியம வயதை அடைகிறோம். இங்கே வெற்றிங்கிறது நாம் எவ்வளோ சம்பாதிக்கிறோம், சொத்து சேர்க்கிறோங்கிறது கிடையாது. வாழ்க்கையை பற்றி நாம் எப்போது புரிந்து கொள்கிறோங்கிறத பொறுத்தது. அது 3 விதத்தில் நிகழும். ஒன்று அறிதல், இன்னொன்று புரிதல், மூணாவது உணர்தல். அறிதல்ங்கிறது எவ்வளவு விரிவாக நாம் அறிந்து கொள்கிறோமோ, எவ்வளோ விஷயங்களை அறிந்து கொள்கிறோமோ அது அறிதல். அந்த அறிந்ததையெல்லாம் தொகுத்து கொண்டு புரிதலை நோக்கி செல்லணும். அப்புறம் புரிந்ததிலிருந்து நமக்கு எது தேவையோ அதை மட்டும் உணர்ந்து நம்ம வாழ்க்கையில் அதை நம்மின் ஒரு பகுதியாக நாம் மாற்றிக்கொள்ள வேண்டும். இதன் மூலமாக தான் நமக்கு தேவையான பக்குவத்தை நாம் அடைய முடியும். ஒருவர் எந்த வகையான வாழ்க்கை வேணால் வாழலாம், எத்தகைய மனிதராக வேணாலும் அவர் இருக்கலாம். எல்லோரோட வாழ்க்கையும் 3 முக்கியமான பகுதிகள் உண்டு. அது ஒன்று மனிதர்கள். நாம் எல்லோருமே வெவ்வேறு விதமான மனிதர்களை நம்ம வாழ்க்கையில் எதிர்கொண்டாவோம். இதை நம்ம தவிர்க்கவே முடியாது. நாம் விரும்பினாலும் விரும்பாட்டியும் பல்வேறு விதமான மனிதர்கள் நம் வாழ்வில் நுழைவார்கள், நம்மை விட்டு விலகிச் செல்வார்கள். இதற்கு அடுத்ததாக வெவ்வேறு விதமான நிகழ்வுகள் நமக்கு நிகழும். இதுவும் நாம் தவிர்க்கவே முடியாது. பிறப்பு இரண்டும் இரண்டு முக்கியமான நிகழ்வுகள். அவற்றை தவிர திருமணம், வேலை, குழந்தை பிறக்கிறது, விபத்து, நோய், இப்படி வெவ்வேறு விதமான நிகழ்வுகள் நமக்கு நிகழும். நாம் அதையும் எப்படி கையாள்வதுன்னு கற்றுக்கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, இந்த மனிதர்கள், இந்த நிகழ்வுகள் போன்றவை நமக்குள்ள வெவ்வேறு விதமான உணர்ச்சிகளை தூண்டும். அந்த உணர்ச்சிகளை எப்படி கையாளுறதுன்னு நாம் கற்றுக்கொள்ளணும். உண்மையில் ஒரு பக்குவமான மனிதன் என்பவன் தன்னுடைய உணர்ச்சிகளை தனக்கேற்ற விதத்தில் பயன்படுத்தி கொள்ள தெரிந்தவன். ஏன்னா நிகழ்வுகள், மனிதர்கள் ரெண்டுமே நம்மால் கட்டுப்படுத்த முடியாது. ஓரளவு தான் கட்டுப்படுத்த முடியும். ஆனால் உணர்ச்சிகள் முற்றிலும் ஒரு தனி மனிதனின் கட்டுப்பாட்டில் இருப்பது. ஸோ உணர்ச்சிகளை கையாளுவது மிக மிக முக்கியம்.
ஸோ இன்றைய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்டெலிஜென்ஸ், அதாவது புத்திசாலித்தனம்ங்கிறத ஐக்யூ, இன்டெலிஜென்ட் கோஷியன்ட், அதை பேஸ் பண்ணி கணக்கிடாமல் எமோஷ்னல் கோஷியன்ட்டை பேஸ் பண்ணி தான் கணக்கிடுறாங்க. அதாவது EQன்னு சொல்லுவோம் அதை. அது நம்ம எப்படி வந்து உணர்ச்சிகளை குறித்து நம்மளுக்கு புரிதல் இருக்குது, அதை எப்படி கையாளுறோம், அதுதான் உண்மையிலேயே ஒரு மனிதனுடைய பக்குவத்தை குறிக்கிறது. இப்போ இதை இல்லை ஒவ்வொன்றையும் கொஞ்சம் டீப்பாக பார்க்கலாம். ஸோ இது எல்லாத்துக்கும் நடுவில் மையமாக இவை எல்லாவற்றையும் கவனித்தபடி எதனாலையும் பாதிக்காதபடி நாம் இருந்தோம் அப்படின்னா அப்போ தான் நாம் நிம்மதியாக நிறைவாக உணர்வோம். அதற்குத்தான் ஆன்மீகம் தேவை. இப்போ ஆன்மீகம்ங்கிறது கோவிலுக்கு போகிறது, பூஜை செய்கிறது, சடங்கு சம்பிரதாயங்களை ஃபாலோ பண்ணுறது கிடையாது. அதையும் செய்யலாம். அவை நம்மளுக்கு தேவையான புரிதலை தரும்னா ஒரு நிம்மதியை நிறைவையும் தரும் என்றால். ஆனால் கண்ணை மூடிட்டு அதை மட்டும் மேற்கொள்வது வந்து உண்மையான ஆன்மீகம் கிடையாது. ஆன்மீகம் என்பது வாழ்க்கையை சரியாக வாழ்வதற்கான வழிமுறை. அதன் மூலம் மனிதர்கள், நிகழ்வுகள், உணர்ச்சிகள் இதையெல்லாம் நாம் கையாள கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போது மனிதர்களை பற்றி பார்க்கலாம். இப்போது மனிதர்கள் வந்து பார்த்திங்கன்னா மூன்று விதமான மனிதர்கள் நம்ம வாழ்க்கையில் இடம்பெறுவார்கள். முதல் வகை மனிதர்கள் அணுக்கமானவர்கள். நம்முடைய குடும்பத்தினர், நம்முடைய நண்பர்கள் போன்றவர்கள். அவங்க தான் நமக்கு ரொம்ப நெருக்கமாக இருப்பாங்க. அவங்களுக்கு தான் நம்மளை பற்றி ஏதாவது தெரியும். ஏதாவது சிக்கல், பிரச்சனை அப்படின்னா நாம் அவர்களை தான் அணுகுவோம். அதுக்கு அடுத்த சர்க்கிள் வந்து அறிந்தவர்கள். நாம் வேலை செய்கிற இடத்துல நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்க, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க, உறவினர்கள், இவர்களையெல்லாம் அந்த அறிந்தவர்கள் சர்க்கிளில் போடலாம். அந்த அறிந்தவர்கள் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப நெருக்கமாக இருக்க மாட்டாங்க. அதே சமயம் நம்மளுக்கு தெரியும், ஒரு வேலை வேணும் அப்படின்னா அவங்கள அணுக முடியும். ஏன்னா அவங்களுக்கு நம்மளை பற்றி ஓரளவு தெரிஞ்சிருக்கும். ஏதாவது சின்ன பிரச்சனை, ஒரு கடன் வேணும் அப்படிங்கிற மாதிரி சமயங்களில் நாம் அவர்களை அணுகுவோம். இந்த கோணத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒரு பேங்க் மேனேஜரு, நம்ம வீட்டுக்கு பால் பாக்கெட் போடுறவர், இவங்களை கூட நம்ம அறிந்தவர்கள் சர்க்கிளில் அடக்கிக்கலாம். அது ஒருவர் எப்படி நாம் வாழ்க்கையை அணுகிறோங்கிறத பொறுத்தது. இதற்கு அடுத்தது வந்து அந்நியர்கள். இது வந்து நாம் அவ்வப்போது எதிர்கொள்ளும் மனிதர்கள். ஆனால் அவங்களை குறித்து நம்மளுக்கு எந்த புரிதலுமே இருக்காது. உதாரணமாக பேருந்தில் நம்மோட பயணம் செய்கிறவர்கள், இப்போ இந்த காணொலியை கேட்கும் பலரும் வந்து பார்த்திங்கன்னா அந்நியர்கள் தான். ஏதோ விதத்தில் நம்மளுக்கு தொடர்பு இருக்குது, ஆனால் நம்மளுக்கு முழுசாக ஒருத்தர் ஒருத்தர் தெரியாது. அத்தகையவர்கள் அந்நியர்கள். அதற்கும் வெளியில் இருக்கிறவங்கெல்லாம் நமக்கு எந்த விதத்திலும் சம்மந்தமே இல்லாதவர்கள். அவர்கள் தான் உலகத்தில் இருக்காங்கன்னு சொல்ல முடியும். அதைத்தான் சமூகம்னு நம்ம சொல்கிறோம்.
அவர்கள் நம்ம வாழ்க்கையில் எந்த அளவு இடம் பெறணுங்கிறது ஒரு தனி மனிதர் மேற்கொள்ள வேண்டிய முடிவு. இப்போ இந்த மூன்று வகையான மனிதர்கள், அணுக்கமானவர்கள், அறிந்தவர்கள், அந்நியர்கள், இவர்கள் நம்ம வாழ்க்கையில் எந்த அளவு இடம் பெறணும், யாருக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம், எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோங்கிறத பொறுத்து தான் நம்முடைய மனநிலை, நம்முடைய உணர்வு நிலை இருக்கும். இதை நாம் புரிந்து கொள்ளணும். நமக்கு சரியான மனிதர்களை வாழ்வில் நாம் அனுமதித்தா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில் நிம்மதி இருக்கும். இல்லாட்டி தேவையில்லாத சிக்கல்கள் எழும். இதை போலவே நிகழ்வுகளையும் நாம் மூன்று விதமாக பிரிக்கலாம். எப்படின்னா, முதல் வகை வந்து கடமைகள். கடமைகள் நம்ம கண்டிப்பாக செஞ்சு ஆகணும். ஏன்னா நம்ம வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா வெவ்வேறு விதமான பாத்திரங்களை மேற்கொள்ள வேண்டியது இருக்கும். கணவனாக, அலுவலகத்தில் வந்து ஒரு மேலாளராக, ஒரு நாட்டின் குடிமகனாக, இப்படி பல்வேறு விதமான பொறுப்புகளை நாம் எடுத்துக்கொள்ளணும். அதுக்குரிய கடமைகள் வெவ்வேறு விதத்தில் வெவ்வேறு காலகட்டத்தில் நிர்ணயிக்கப்படும். அந்த கடமைகளை நாம் சரியாக செய்யணும். கடமைகளை சரியாக செய்யலை அப்படின்னா நம்ம குற்ற உணர்வுகள் தவிப்போம். ஒரு வாழ்க்கையை நம்ம முழுமையாக நிறைவாக வாழவே முடியாது. இப்போ கடமைகள் வந்து தவிர்க்கவே முடியாதவை. அதே சமயம் நம்ம எந்த கடமைகளை எடுத்துக்கொள்கிறோம் அப்படிங்கிறது நம்முடைய தேர்வு. நம்ம திருமணம் செய்து கொண்டால் நம்ம கணவன்கிற பொறுப்பை வகித்தாகணும். குழந்தை பெற வேணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம்னா அப்பாங்கிற பொறுப்பு கடமையை நம்ம செஞ்சே ஆகணும். அப்போது நாம தான் அதை முடிவு செய்யறோம். இப்போ நம்ம நாட்டின் குடிமகனாக இருக்கலாம். குடிமகனுக்கு சில கடமைகள் இருக்குது. ஆனால் அதை செய்யணுமா செய்ய வேண்டாங்கிறது நாம தான் முடிவு செய்யணும். இதெல்லாமே நம்ம புரிந்து கொள்ளணும் முதல்ல. இதுக்கு அடுத்ததாக வந்து பொறுப்புகள்னு சொல்லலாம். அது கடமைங்கிறது அடிப்படையாக நம்ம செஞ்சே ஆகணும். இப்போ நம்ம குழந்தை இருக்குன்னா அந்த குழந்தைக்கு அடிப்படை தேவைகளை செஞ்சு தருவது ஒரு தந்தையாக தாயாக நம்முடைய கடமை. அதை கொஞ்சம் இன்னும் அன்போட அக்கறையோடு செய்யும்போது அதை பொறுப்பாக செய்கிறோன்னு சொல்லலாம். இப்போ குழந்தைக்கு என்ன தேவை? படிப்பு வேணும். அப்போ அந்த படிப்புக்கு என்ன அடிப்படையாக தேவை? ஒரு ஸ்கூலில் போய் சேர்த்தணும். நம்ம அரசு பள்ளியிலையும் சேர்த்தலாம், நல்ல தனியார் பள்ளியிலையும் சேர்த்தலாம். அப்போ அதை முடிவு செய்வது நாம தான். இப்போ காசு இருக்கேங்கிறக்காக தனியார் பள்ளியில் சேர்த்துறதும், காசு இல்லைன்னு அரசு பள்ளியில் சேர்த்துறதும் நம்முடைய முடிவு. ஆனால் ஒரு பொறுப்புள்ள ஒருவர் வந்து அதை தெளிவாக சிந்திச்சு யோசித்து அதனால் என்ன பயன் வரும், என்னென்ன விளைவுகள் ஏற்படும்னு முடிவு பண்ணுவார். அப்போ தான் நம்ம பொறுப்புள்ள மனிதர்னு சொல்லலாம். ஸோ காசு இருக்கேங்கிறதுக்காக தனியார் பள்ளியில் சேர்க்க முடியாது இல்லையா? அந்த தனியார் பள்ளி குறித்து நம்ம தெரிந்து கொள்ளணும். நம்ம குழந்தையோட திறமை என்ன, அது எப்படி வெளிப்படணும், இதெல்லாம் நிறைய யோசிப்போம். அதெல்லாம் யோசிச்சு செய்கிறவன் தான் ஒரு பொறுப்புள்ள தாய் அல்லது பொறுப்புள்ள தந்தை. ஸோ கடமைங்கிறது கடனுக்கேன்னு செய்கிறது. அதையே அன்புடனும் அக்கறையுடனும் கரிசனத்துடனும் செய்யும்போது அது பொறுப்பாகிறது.
இதுக்கு அடுத்து வந்து நாம் சில நிகழ்வுகள் நம்மை நாமே முழுமை செய்து கொள்வதற்காக நாம் மேற்கொள்ள வேண்டியது இருக்கும், செய்ய வேண்டியது இருக்கும். இது எப்படி சொல்லலாம்னா, இப்போ இந்த காணொலியை கேட்குறீங்க, இது உங்கள் கடமையும் கிடையாது, பொறுப்பும் கிடையாது. மேபி நீங்கள் ஏதாவது தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கலாம், இன்னும் புரிந்து கொள்வதற்காக கேட்கலாம், யாராவது ஒருத்தர் சொல்லித் தருவதற்காக, என்ன காரணம் வேணாலும் இருக்கலாம். அப்போது ஒரு வகையில் அது நம்மளை நிறைவு செய்யுது, முழுமை செய்யுது, வாழ்க்கை குறித்த புரிதலை கூடுதலாக்குது. இப்போ அந்த முதல்ல நம்ம கடமையை செய்யணும், பொறுப்பை செய்யணும். அதுக்கப்புறமும் நம்ம நிறைவாக உணர மாட்டோம். ஏன்னா அவை எல்லாமே வந்து ஒரு விதத்தில் நமக்கு தேவை கிடையாது. கடமை பொறுப்பு எல்லாமே பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மற்றவர்களுக்கு நாம் செய்யும் செயலாக தான் இருக்கும். அப்போது மூன்றாவதாக நாம் நம்ம முழுமை செய்வது, நமக்கு நிறைவு தரும் செயல்களை நாம் தேடி கண்டுபிடிச்சு செய்யணும். இப்போ இந்த காணொலியை பார்ப்பதற்கு பொதுவாக ஒரு சினிமா பாட்டு கேட்கலாம், ஒரு சினிமா பார்க்கலாம், வேறு ஏதாவது ஃபன் ஆக்டிவிட்டீஸும் கூட பண்ணலாம். அது நம்மளை முழுமை செய்தா இல்லையாங்கிறது தனி மனிதர் மேற்கொள்ள வேண்டியது. இதை அடுத்து இதற்கு வெளியில் இருக்கிற எல்லா செயல்கள், எல்லா நிகழ்வுகளுமே நம்மளுக்கு அனாவசியம் தான் நான் சொல்லுவேன். அவற்றை செய்யறதுனாலையும் செய்யாதனாலையும் எந்த பயனும் இருக்க போகிறது கிடையாது. நீங்கள் வந்து ஒரு சினிமா பார்க்குறதோ, ஒரு கிரிக்கெட் மேட்ச் பார்க்குறதோ, என்னளவில் அதுக்கும் நம்ம வாழ்க்கைக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. அதனால் நம்ம வாழ்க்கை எந்த விதத்துலையும் மேம்பட போகிறது கிடையாது. இன்ஃபேக்ட் அதெல்லாம் நம்ம இன்வால்வ் ஆகும்போது நம்ம கடமை, பொறுப்பு, நம்மை முழுமை செய்யும் செயல்கள், இதிலிருந்து நாம் விலகுவதற்கான வாய்ப்பும் உண்டு. இப்போ இதை தனி மனிதர் தான் புரிந்து கொள்ளணும். அதற்கேற்றபடி தான் அவருடைய வாழ்க்கை அமைந்திருக்கும். இதே போலவே உணர்ச்சிகளையும் நாம் மூன்று விதத்தில் பிரிக்கலாம். இது வந்து அது நம்ம தேர்ந்தெடுப்பவை. உணர்ச்சிகள்ங்கிறது நம்ம கட்டுப்பாட்டில் இருக்குது. நான் முதலே சொன்னேன் இல்லையா, நம்ம மனிதர்கள், நிகழ்வுகள் ரெண்டுமே நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை. நம்ம பிறந்தாலே நம்ம சில மனிதர்களை எதிர்கொண்டாகணும், சில நிகழ்வுகள் நமக்கு நிகழ்ந்தாகணும், அதை நம்ம தவிர்க்கவே முடியாது. ஆனால் உணர்ச்சிகள் முழுக்க முழுக்க நம்ம கட்டுப்பாட்டில் இருக்குது. அவை எவ்வளவுக்கு அளவு குறைவாக நம்ம உணர்ச்சி வசப்படுறோமோ, எவ்வளவுக்கு அளவு உணர்ச்சிகள் வந்து நம்ம கட்டுப்பாட்டில் இருக்கோ, அந்த அளவு நாம் நிம்மதியையும் நிறைவையும் உணர்வோம். அதனால தான் இதுக்கு முன்னாடி இருக்கிற படங்களுக்கும் இதுக்குமான வித்தியாசம் இருக்குது. ஏன்னா இது மேல் நோக்கி செல்லும்போது, அதாவது வெளி நோக்கி செல்லும்போது உணர்ச்சிகள் கூடுதலாக இருக்கும். உள்நோக்கி நம்ம அகத்தை நோக்கி நாம் பயணம் மேற்கொள்ளும்போது உணர்ச்சிகளை நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்க முடியும். உணர்ச்சிகளை முற்றிலுமே நம்ம இல்லாமல் செய்யவும் முடியும். இப்போது இந்த மூன்று வகையான உணர்ச்சிகள் என்ன அப்படின்னா, பிடித்தவை. நமக்கு பிடித்ததெல்லாமே ஒரு மகிழ்ச்சியை தரும், நிறைவை தரும். எல்லோருமே அத்தகைய உணர்ச்சிகளை விரும்புவோம். இப்போ அதன்படி தான் நாம் நமக்கு நிகழும் நிகழ்வுகள், மனிதர்கள் எல்லாமே நமக்கு பிடித்ததாக இருக்கணும்னு நாம் எதிர்பார்ப்போம். அதற்கேற்றபடி பல முயற்சிகளையும் நாம் மேற்கொள்வோம்.
அதற்கு அடுத்து நடுநிலையானவை. சில உணர்ச்சிகள் வந்து நடுநிலையாக இருக்கும். அதை இப்போ அதை செய்யணும் அவசியம் கிடையாது, செஞ்சாலும் ஒன்றும் பெருசாக வித்தியாசம் இருக்காது. ஆனால் வேறு வழி கிடையாது, செஞ்சே ஆகணுங்கிற மாதிரியானவற்றை நாம் நடுநிலையானவைன்னு சொல்லலாம். இப்போது எத்தகையான மனிதர்கள் வந்து நம்மளுக்கு பிடிச்சிருக்காங்க, எத்தகையான மனிதர்கள் வந்து நமக்கு நடுநிலையான ஒரு உணர்வை தர்றாங்கங்கிறத நம்ம கவனிக்கணும். மூன்றாவதாக வந்து பிடிக்காதவை. சிலது சுத்தமாக நம்மளுக்கு பிடிக்கவே பிடிக்காது. நம்ம வாழ்க்கையில் அவற்றையும் நம்ம முடிஞ்சளவு தவிர்க்க பார்க்கலாம். ஆனால் முற்றிலும் தவிர்க்கவும் முடியாது. இப்போ நம்மளுக்கு ஒரு நோய் உருவாகுது அப்படின்னா அதை நாம் அவாய்ட் தான் பண்ண பார்ப்போம். யாருமே நோயை விரும்ப மாட்டோம், அது பிடிக்காது. ஆனால் என்ன பண்ணுறது, அதை எதிர்கொண்டு ஆகணும். இப்போ புரியுது இல்லையா? அது மனிதர்கள் நிகழ்வுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்மை மீறி நிகழ்ந்து கொண்டே இருக்கும். அவை முற்றிலும் நம்ம கட்டுப்பாட்டில் கிடையாது. இப்போ மனிதர்கள் நம்ம தவிர்க்கணும்னா நம்ம சூழலை நம்ம மாற்றிக்கணும். இப்போ நமக்கு பிடிக்காத மனிதர் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னா அவரை நம்ம எப்போ பார்க்குறோம்? நம்ம குடும்பத்தில் இருக்காரா, பக்கத்து வீட்டில் இருக்காரா? குடும்பத்தில் இருக்காருன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம வளர்ந்து நம்ம வீட்டை விட்டு வெளியேறி நமக்குன்னு ஒரு குடும்பத்தை உருவாக்கி கொள்கிற வரைக்கும் அவர் நம்ம சகிச்சு கொண்டே ஆகணும். பக்கத்து வீட்டுக்காரர் நம்ம சுத்தமாக பிடிக்கல அப்படின்னா வீடு மாறி போகலாம். ஸோ நம்மக்கிட்ட சில கட்டுப்பாடுகள் இருக்குது, நம்மளால் சில முடிவுகளை நாம் எடுக்க முடியும். அதே போல தான் நிகழ்வுகளும். இப்போ நோய் நம்மளுக்கு பிடிக்காது, யாரும் நோயை விரும்ப மாட்டோம். அப்போது அந்த நோய் நிகழாத சூழலை நாம தான் ஏற்படுத்தணும். அதையும் மீறி நோய் உருவாச்சுன்னா அதை நாம் எதிர்கொள்ள கற்றுக்கொள்ளணும். ஸோ இப்போ உணர்ச்சிகள் வந்து முழுக்க முழுக்க நம்ம கட்டுப்பாட்டில் இருக்குது. நம்ம முன்னாடியே சொன்னபடி நம்ம உணர்ச்சிகளை சரியாக கையாள அப்படின்னா அது நம்மளை விட பிரம்மாண்டமாக பெரிதாகி நம்மளை கட்டுப்படுத்தும், நம்மளை அழுத்தும். அதுதான் மன அழுத்தத்துக்கு முக்கியமான காரணம். பட் உணர்ச்சிகளை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்து உணர்ச்சிகளை பெரும்பாலும் இல்லாத அளவுக்கு நம்ம வாழ்க்கையை வாழ முடியும் அப்படின்னா நம்மளுக்கு எந்த மன அழுத்தமும் இருக்காது. வாழ்க்கை நிம்மதியாக நிறைவாக இருக்கும். ஸோ ஒட்டுமொத்தமாக வாழ்க்கையை வந்து இந்த மூணா விதமாக நம்மளை கட்டுப்படுத்துன்னு சொல்லலாம். மனிதர்கள், நிகழ்வுகள், அவை இரண்டும் நம்மை மீறி இயங்குபவை. அவை உருவாக்கும் உணர்ச்சிகள் நம்முடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. ஸோ நான் வந்து வாழ்வின் அடிப்படை வந்து உணர்ச்சிகள்னு சொல்லுவேன். அதான் ஒரு பேஸு. அந்த பேஸு தெளிவாக இருந்ததுன்னா நம்மால் மனிதர்களையும் நிகழ்வுகளையும் சரியாக கையாள முடியும். அதற்குரிய பக்குவம் நமக்கு கிடைக்கும்.
இப்போ இதையெல்லாம் தொகுத்து பார்த்தோம் அப்படின்னா, ஸோ பிறப்பு, இறப்பு இவை இரண்டுக்கும் இடையில பல்வேறு மனிதர்கள், நிகழ்வுகளை நாம் எதிர்கொண்டாவோம். அது ரெண்டையும் நாம் தவிர்க்கவே முடியாது. அவை இரண்டுமே பல்வேறு உணர்ச்சிகளை நமக்கு உருவாக்கும். பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் உணர்ச்சிகள் தோன்றி மறைந்து கொண்டே இருக்கும். நம்ம இளம் வயதில் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்த தெரியாது. ஏன்னா நமக்கு அந்த அறிவு கிடையாது, அனுபவம் கிடையாது, போதுமான பக்குவம் இருக்காது. ஸோ பல செயல்களை நாம் உணர்ச்சிகரமாக செஞ்சுருப்போம். அதனுடைய விளைவுகள் நல்லதாவோ கெட்டதாவோ இருக்கும். நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது அதை. ஆனால் மத்தியம வயதுன்னு வரும்போது நம்மளுக்கு வாழ்க்கை குறித்த ஒரு தெளிவு இருக்கணும், ஒரு புரிதல் இருக்கணும். அப்போது நாம் உணர்ச்சிகளை கையாள கற்றுக்கொள்ள வேண்டும். இப்போது நம்ம உணர்ச்சிகளை சரியாக கையாள கற்றுக்கொண்டோம்னா நாம் சரியான ஒரு பக்குவத்தை அடைஞ்சிட்டோம்னு சொல்லலாம். அப்போ தான் நம்ம உண்மையிலேயே வந்து ஒரு மத்தியம வயதை அடைஞ்சிருக்கோம். அப்போ தான் உண்மையில் நம்ம வாழத் தொடங்குறோம். வாழ்வின் இரண்டாம் பகுதியில் தான் நம்ம வாழ்க்கையை சரியாக வாழ்வோம். முதல் பாதி வந்து ஒரு வாழ்க்கைக்கு ஒரு ட்ரெய்லர் மாதிரி தான். வாழ்க்கை எப்படி இருக்கும்னு நம்மளுக்கு காமிக்குது, அவ்வளவுதான். அப்போ இரண்டாம் பகுதியில் தான் நம்ம வாழத் தொடங்குவோம். இப்போ இந்த புரிதல் தான் ரொம்ப முக்கியம். இப்போ கவனித்து பார்த்தீங்கன்னா, சொத்து, அந்தஸ்து, அதிகாரம் இதனால் எந்த பயனும் நம்மளுக்கு உண்மையிலே கிடையாது. அவையெல்லாம் வெளியில் வந்து நம்ம பெருசாக படம் போடுறதுக்கு, ஒரு கெத்தை காமிக்கிறதுக்கு பயன்படலாம். ஆனால் தனிப்பட்ட முறையில் நாம் நிம்மதியும் நிறைவையும் உணர்வதற்கு அவை அவசியமே கிடையாது. அது வந்து நம்முடைய மனப்பக்குவத்தை பொறுத்தது. நாம் கவனிக்க வேண்டியது வாழ்க்கையில் அந்த பக்குவத்தை எப்படி அடைவதுங்கிறத பொறுத்தது தான். முன்னாடியே சொன்ன மாதிரி பிறப்பிலிருந்து இறப்பை நோக்கி வாழ்க்கைங்கிறது ஒரு நாம் மேற்கொள்ளும் பயணம். ஸோ ஒவ்வொரு கட்டத்தையும் நம்ம வெவ்வேறு உணர்ச்சிகளை நாம் உணர்ந்துக்கிட்டு தான் இருப்போம். அந்த உணர்ச்சிகளை சரியாக கையாளணும். அப்போ அதற்கேற்றபடி மனிதர்கள், நிகழ்வுகளை நம்ம வாழ்க்கையில் அனுமதிக்கணும். அவங்கள நம்ம கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுக்கணும். இதை வந்து திருப்பியும் முன்னாடி பார்த்த மாதிரியே அறிதல், புரிதல் இது மூன்றையும் கொண்டு நாம் வாழ்க்கை கற்றுக்கொண்டே இருக்கணும். வாழ்க்கை வந்து ஒரு வட்டம், அது முடியவே முடியாது. நம்ம ஒன்று தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கும் போது அது அறிவாக தேங்கி போயிடும், அது கடந்த காலமாக மாறிடும். அப்போ என்ன பண்ணணும்னா, நம்ம ஒன்று நன்றாக ஆழமாக அறிந்து, புரிந்து, உணர்ந்து திருப்பியும் வேற ஒன்று அறிந்துக்கணும், வேற ஒன்று புரிந்துக்கணும், அதை உணர கற்றுக்கொள்ளணும். ஸோ இது வாழ்க்கை முழுக்க நம்ம கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும்.
அதுக்கேற்றபடி வாழ்க்கை நம்மளுக்கு புது புது சோதனைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கும். புது புது மனிதர்கள் வரும் வாழ்க்கையில் இடம் பெறுவாங்க. புது புது நிகழ்வுகள் உருவாகும். வெவ்வேறு விதமான உணர்ச்சிகளை நாம் எதிர்கொள்வோம். அதையெல்லாம் சரியாக கையாளும் போது தான் நம்ம ஒரு முழுமையான மனிதராக நம்மை உணர்வோம். அப்போது தான் நிறைவாக உணர்வோம். ஸோ வாழ்வின் நோக்கம் ஒரு முழுமையான மனிதனாக நிறைவான வாழ்க்கையை மேற்கொள்வது தான். சொத்து சேர்ப்பதோ அந்தஸ்து அதிகாரம் போன்றவற்றை பெறுவதோ கிடையாது. இதுதான் வாழ்க்கையை குறித்த என்னுடைய புரிதல். நான் ஒரு நிலையான ஒரு நிம்மதியான உணர்வை உணர்ந்துட்டுருக்கேன். அதைத்தான் நான் வெவ்வேறு விதங்களில் எனக்கு தெரிஞ்சபடி விளக்க முயற்சிக்கிறேன். இதை ஒவ்வொருவரும் எப்படி எடுத்துக்கிறீங்க, புரிஞ்சு கொள்கிறீங்க, ஏற்றுக்கொள்கிறீர்கள், மறுக்கிறீர்கள்ங்கிறது நீங்கள் மேற்கொள்ளும் முடிவு. மொத்தத்தில் நம் வாழ்க்கை நம் தேர்வு, நம் வாழ்க்கை நம் பொறுப்பு.